அதற்கு முன்னால் இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டும். வேலூர் மாவட்டம் உண்மையிலேயே இலக்கியத்தை பொறுத்தவரை ஓரளவுக்கு என்று சொல்ல முடியாது, பெருமளவுக்கு பின்தங்கிய மாவட்டமாகத்தான் இதுவரை இருந்து வந்திருக்கிறது. இங்கு எழுத்தாளர்கள் கொண்டாடப்படுவதும் கவிஞர்கள் கொண்டாடப்படுவதும் மிகவும் குறைவு. அந்த வகையில் பார்த்தீர்களேயானால் தமிழ் கனவு என்ற ஒரு அமைப்பை நடத்தி கொண்டு மாதா மாதம் அதற்கான கூட்டங்களை ஏற்பாடு செய்து கொண்டு நாமெல்லாம் ரிட்டையர் ஆன பிறகு ஓய்ந்து காலை நீட்டி அமர்ந்திருப்போம் என்று நினைக்கிற காலகட்டத்தில் இப்போதுதான் பணிக்கு சேர்கிற போது பணிக்கு சேர்ந்திருப்பது போல துள்ளி கொண்டு ஏராளமான பணிகளை செய்து கொண்டிருக்கிற நீதிமணி ஐயா அவர்களுக்கு உண்மையிலேயே நான் ஒரு வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். அவ்வளவு எழுத்தாளர்களை அவர் ஒரு மாதாந்திர கூட்டத்துக்கு வரவழைக்க வரவழைக்கிறார். இங்கே ஏலகிரி அரங்கத்தில் நடக்கிறது. அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். வந்திருக்கிற விருந்தினருக்கு மட்டும் இல்லாமல் அனைவருக்கும், யார் யாரெல்லாம் வருகிறார்களோ, வாசகர்கள் யார் வருகிறார்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே உணவு வழங்குவது, இது ஒரு குடும்பமாக ஒரு கூட்டு முயற்சியாக அவர் செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். இரண்டு மூன்று கூட்டங்களுக்கு என்னால் செல்ல முடியாத சூழலில் சென்ற மாதம் நடந்த கூட்டத்துக்கு நிச்சயமாக நான் செல்வேன் என்று போன போது வேலூர் திருப்பத்தூரில் இருக்க இருக்கக்கூடிய நாராயணி, எழுத்தாளர் நாராயணி கண்ணகி, அவருடைய மருமகள், அவருடைய மகன் என்று ஒரு குடும்பமே எழுத்தாளராக இருக்கின்ற அந்த குடும்பத்தை வரவழைத்து அவருடைய மூன்று நூல்களை யாழநாதி, இன்னும் பாஸ்கர் சக்தி, ரமேஷ் வைத்யா ஆகியோரெல்லாம் வந்து பேசினார்கள். அவ்வளவு அற்புதமான ஒரு கூட்டத்தை அழகாக நடத்தி சென்றார். இங்கு நிகழ்வுக்கு வந்து அமர்கிற என்னுடைய தோழியும் நிறைய நூல்களை ஆய்ந்து பேசக்கூடிய அம்மு அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். இப்போது படிப்பது, வாசிப்பது என்பதனுடைய அவசியம் என்ன? நிறைந்து பேசி பழகிய எங்களை போன்றவருக்கு சிறிய அளவில் இருக்கக்கூடிய அரங்கத்தை பார்க்கும்போது சற்று தயக்கமாக இருந்தாலும் கூட ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அப்படியே ஒரு புயல் போல சலசல சலவென்று இந்த குட்டி சிறார்கள் வந்த உடனேயே இந்த அரங்கம் அழகு பெற ஆரம்பித்து விட்டது. அமைதியில் என்ன இருக்கிறது? மாணவர்களின் சத்தத்தில் தான் இருக்கிறது. அந்த சத்தம் கேட்காத நாட்களில் கல்லூரியில் பார்த்தீர்களே ஆனால் அது அமைதி என்று சொல்ல முடியாது, ஒரு ஒரு தபோவனத்திலும் ஒரு அமைதி இருக்கும், சுடுகாட்டிலும் ஒரு அமைதி இருக்கும். மாணவர்கள் இல்லாத, சத்தமே இல்லாத ஒரு வகுப்பறையும் ஒரு கல்லூரியும் ஒரு பள்ளிக்கூட வகுப்பறையும் பார்த்தீர்களே ஆனால் பயமாக இருக்கும் எங்களுக்கு. அப்படி அழகாக வந்து ஏய் நீங்க உட்கார், நான் இங்க உட்காருன்னு கொஞ்ச நேரம் அப்படியே அங்க நின்று பெரிய அளவுல ஒரு டிஸ்கஷன் நடந்தது, எங்க உட்காரலாம். ஆனா தெளிவா யாருமே முன்னாடி வந்து உட்காரல, எல்லாமே வந்து எப்ப வேணா எழுந்து போலாம், அந்த இடத்துலதான் மாணவன் உட்காருவான். இதை நான் எவ்வளவு ஏன் இதை தெளிவா சொல்றேன்னா, நானும் அந்த மாதிரி தான் போய் உட்காருவேன் எப்பவுமே. எப்பனா எழுந்து வெளியே போகணும், அந்த கார்னர் சீட்ல, அதுதான் நமக்கு சேஃப். அப்படிதான் மாணவர்கள். அந்த அந்த இளம் பிராயத்தில் இருக்கிறது பாருங்கள், ஒரு துணிவு, ஒரு மகிழ்ச்சி, எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு மனப்பாங்கு, ஒரு அலட்சியம். கடவுள் வந்து நின்றால் கூட போப்பா வழிவிடு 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 என்று நிற்பான். அந்த ஒரு மனம் இருக்கிறது பாருங்கள், அது எத்தனை கோடி கொடுத்தாலும் பின்னாளில் நமக்கு வாய்க்கவே வாய்க்காது. அந்த வாழ்க்கையை அப்போது வாழ்ந்து விட வேண்டும். பிறகு நாம் அப்படி நடந்து கொண்டால் அது பித்து பிடித்த மனநிலையாக மற்றவர்களுக்கு தெரியும். நாம் மற்றவர்களோடு இல்லாமல் தனித்து நிற்போம். அப்படி இங்கு அரங்கு நிறைய அமர்ந்திருக்கிற மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் அன்பையும் இங்கிருந்து நான் தருகிறேன். வருக வருக மாணவர்களே. அவர்கள் என்ன கட்டாயத்தின் பேரில் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. எப்போது வீடு போய் சேர்வார்கள் என்பதும் எனக்கு தெரியவில்லை. அவர்களை அழைத்து கொண்டு வந்து ஒரு ஓரமாக அமர்ந்திருக்கிற ஒரு ஆசிரியர் அல்லது ஒரு ஆசிரியை எத்தனை மணிக்கு வீடு செல்வார்கள் என்பதும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த கணம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்களும் இல்லை என்றால் நான் யாரிடம் பேசுவேன் கண்மணிகளா? ஆகவே அதுவும் ஒரு காரணம் உங்களை வருக வருக என்று வரவேற்பது.